நிறைய பேருக்கு அத்திப்பழத்தை பத்தி தெரியாது, ஏன் பார்த்துருக்க கூட மாட்டாங்க. அப்படியே பார்த்தாலும் இது எப்படி சாப்பிட்றது அப்படின்னு நினைப்பாங்க. அத்திப்பழம் அவ்வளவு எளிதில் கிடைக்காது. ஆனா இதன் மறு வடிவமான உலர்ந்த அத்திப்பழம் அனைத்து காலங்கள்லையும் கிடைக்கும். இனிமே கடைக்கு போனீங்கன்னா தவறாம இந்த உலர்ந்த அத்திப்பழத்தை வாங்கி சாப்பிடுங்க. ஏன்னா மற்ற உலர்பழங்களை விட இதுல ரொம்ப அதிகமான ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. இந்த அத்திப்பழத்தை சாப்பிட்டா என்னென்ன நன்மைகள் அப்படின்னு இப்ப பார்க்கலாம். தொடர்ந்து இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி எங்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறந்துடாதீங்க. உலர்ந்த அத்திப்பழத்துல நார்ச்சத்து அதிகமா இருக்கு. அதுவும் 3 துண்டு உலர்ந்த அத்திப்பழத்துல ஒரு நாளைக்கு உடலுக்கு வேண்டிய 5 கிராம் நார்ச்சத்து நிறைஞ்சிருக்கு. இதன் காரணமா மலச்சிக்கல், செரிமான பிரச்சனை இதெல்லாம் வராம குடல் இயக்கம் சீரா இயங்க இந்த அத்திப்பழம் உதவுது. உலர்ந்த அத்திப்பழத்துல நார்ச்சத்து அதிகமா இருக்கிறதோட கலோரிகள் மிகவும் குறைவா இருக்கு. ஒரு துண்டு உலர்ந்த அத்திப்பழத்துல 47 கலோரிகள் தான் இருக்கு. இதனால குறைஞ்ச கொழுப்பத்தான் இது பெற முடியும். அதனால உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த அத்திப்பழத்தை சாப்பிட்டு வர்றது ரொம்ப நல்லது. நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டுல உப்பு அதிகமா சேர்ந்துடுச்சுன்னா உடல்ல சோடியத்தோட அளவு அதிகரிக்கும். அப்படி சோடியத்தோட அளவு அதிகரிச்சதுன்னா பொட்டாசியத்தோட அளவு குறைஞ்சிடும். அதன் காரணமாக தான் உயர் ரத்த அழுத்தம் ஏற்படுது. ஆனா உலர்ந்த அத்திப்பழத்துல பொட்டாசியம் அதிகமாகவும் சோடியம் குறைவாகவும் இருக்கு. அதனால தினமும் இதை சாப்பிட்டு வந்தீங்கன்னா உயர் ரத்த அழுத்தத்தை தடுக்க முடியும். உலர்ந்த அத்திப்பழத்துல வைட்டமின் சி அப்புறம் இ இதெல்லாம் அதிகமா இருக்கு. ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அதிகமா இருக்கிறதால ப்ரீராடிக்கலால உடம்புல ரத்த நாளங்கள் பாதிக்கப்படுறது தடுக்கப்படுது. அதன் காரணமா இதய நோயின் தாக்கமும் தடுக்கப்படுது. உலர்ந்த அத்திப்பழம் ட்ரை கிளிசரைடுகளோட அளவை குறைக்கிறதால இதய நோய் வர்ற வாய்ப்பு ரொம்ப குறைவு. ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அதிகமா நிறைஞ்ச அத்திப்பழம் ப்ரீராடிக்கல்களால செல்லுலார் டிஎன்ஏ பாதிக்கப்படுறது தடுக்கப்பட்டு அதனால புற்றுநோய் செல்கள் வளர்றத இது தடுக்குது. புற்றுநோயை தடுக்க இந்த உலர்ந்த அத்திப்பழத்தை சாப்பிட வேண்டியது அவசியம். ஒரு உலர்ந்த அத்திப்பழத்துல 3% கால்சியம் நிறைஞ்சிருக்கு. இது ஒரு நாளைக்கு ஒருத்தருக்கு வேண்டிய கால்சியத்தோட அளவு. அதனால தினமும் ஒரு உலர்ந்த அத்திப்பழத்தை சாப்பிட்டு வந்தீங்கன்னா எலும்புகளோட அடர்த்தி அதிகரிச்சு எலும்புகள் ரொம்ப வலிமையா இருக்கும். உலர்ந்த அத்திப்பழம் ரொம்ப இனிப்பா இருக்கிறதால சர்க்கரை நோயாளிங்க இதை சாப்பிட மாட்டாங்க. ஆனா இதுல உள்ள நார்ச்சத்து சர்க்கரை நோயாளிகளுக்கும் ரொம்ப நல்லது. இருந்தாலும் டாக்டரை ஒரு வாட்டி கேட்டுக்கிட்டு நீங்க இந்த பழத்தை சாப்பிடுறது நல்லது.
உலர்ந்த அத்திப்பழத்துல இரும்பு சத்தும் அதிகமா இருக்கு. அதுவும் ஒரு உலர்ந்த அத்திப்பழத்துல 2% இரும்பு சத்து நிறைஞ்சிருக்கு. உடல் முழுவதும் ஹீமோகுளோபினை எடுத்து செல்றதுக்கு இந்த கனிமச்சத்து ரொம்பவும் முக்கியமான ஒண்ணு. அதனால இத தினமும் ஒண்ணு சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா உடம்புல ஹீமோகுளோபின் அளவு அதிகரிச்சு ரத்த சோகை வர்றது தடுக்கப்படுது. அத்திப்பழம் பாலுணர்ச்சியை தூண்டக்கூடிய ஒரு பழம். அதுக்கு காரணம் இந்த அத்திப்பழத்துல உள்ள ஜிங்க், மேங்கனீஸ், அப்புறம் மேக்னீசியம் இதெல்லாம் இனப்பெருக்க மண்டலத்தின் ஆரோக்கியத்தை அதிகரிக்கிறது தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க.